இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் சைனாவை கவுண்டர் அட்டாக் பண்ணுவதற்காக புதிய கப்பல் ஒன்றை INS Tushil அப்படிங்கிற பேர்ல கூடிய விரைவில் டெலிவரி நடக்க போகுது. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். இது எப்படி இந்திய பெருங்கடல்ல கவுண்டர் அட்டாக் பண்ண ரெடியா இருப்பதாக சொல்லப்படுகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா 2016 இந்தியாவும் ரஷ்யாவும் கல்வா 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டுக்கு அப்புறம் 6 நீர்மூழ்கி கப்பலை ஆர்டர் செஞ்சு டெலிவரி வாங்கினாங்க. அதன் பிறகு கிரிலாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வருஷம்ல 7வது ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் இந்த INS Tushil. இந்த ப்ராஜெக்ட்ல 4 கப்பல்களை ஆர்டர் செய்ய பிளான் செஞ்சாங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் செய்யறதா. அதை அட்டாக் பண்ணி எதிரியை வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமே. ஆக்சுவலா 2016 4 கப்பலை ஆர்டர் செஞ்சோம்னா கிட்டத்தட்ட 2022 டெலிவரி வரணும். அதுதான் முக்கியமான பிளானாக இருந்தது. ஆனால் அதனுடைய பிளான்ல நிறைய சொதப்பல்கள் நடந்தது. அதற்கு முக்கியமான காரணம் ஒன்று COVID-19, இன்னொன்று ரஷ்யா உக்ரைன் போர். அந்த பிரச்சனை காரணமாக ரஷ்யா என்ன பிளான் பண்ணாங்க, 4 கப்பல்ல 2 வந்து ரஷ்யா நாங்களே தயாரிச்சு கொடுக்குறோம், 2 வந்து இந்தியா நீங்களே தயாரிங்க, அதற்கான டெக்னாலஜி வந்து பாதி வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், மீதி வந்து நீங்களே வந்து தயாரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டை சைன் போடுறாங்க. ஆக்சுவலாக என்னுடைய வேல்யூ 4 கப்பலில் தயாரிக்கிறதுக்கு மொத்தம் $2.5 பில்லியன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டை சைன் போடுறாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து INS Tushil அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான முதல் கப்பல், அதாவது ரஷ்யாவிலிருந்து இந்த கப்பல் வந்து டிசம்பர் மாதம் கூடிய விரைவில் அவுட்புட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. இதற்கான சோதனை வந்து இப்பொழுது நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கான டெலிவரி இன்னும் ஒரு வாரத்தில் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இதை டெலிவரி வாங்க ரஷ்யாவுக்கு கூடிய விரைவில் செல்ல போவதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவில் இருக்க கோவாவில் இருக்க ஒரு முக்கியமான கப்பல் கட்டும் தளத்தில் தான் இந்த நீர்மூழ்கி கப்பல் பேலன்ஸ் இருக்க 2 நீர்மூழ்கி கப்பலை தயாரிச்சு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா என்னுடைய பேசிக்கான திங்கிங் என்னன்னா, மொத்தம் 33% வந்து இந்தியாவில் இருக்க ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்க எல்லா டெக்னாலஜியும் ரஷ்யா வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா ரஷ்யா வந்து இன்னும் இந்த முதல் கப்பலை இந்த வருஷம் டெலிவரி கொடுத்துட்டாங்கன்னா இன்னொரு கப்பலை அடுத்த வருஷம் டெலிவரி கொடுத்துருவாங்க. இந்தியாவினுடைய 2 முக்கியமான கப்பல்கள் வந்து அடுத்த வருஷம் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா என்னுடைய முக்கியமான நோக்கமே என்னன்னா, இந்த 4 கப்பலை தயாரிச்சோம்னா எதிரினுடைய நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் செய்வதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமே. அதுவும் முக்கியமா இதுல வந்து ஹெலிகாப்டர் லேண்டிங் பண்ற கூட கெப்பாசிட்டி இருக்கு. ஆக்சுவலா இதுல வந்து ஹெலிகாப்டர் மூலமா நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் செய்வதற்கு நிறைய வசதிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து ரஷ்யாவினுடைய டெக்னாலஜி இருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யாவினுடைய பிரம்மோஸ் ஏவுகணை கூட இதுல வந்து வைக்கிறதுக்கு நிறைய வசதிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது பிரம்மோஸ் ஏவுகணைகள் மூலமாக கூட நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் செய்வதற்கு நிறைய வசதிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தியா ரஷ்யா கூட்டு முயற்சியில் தான் நம்ம பிரம்மோஸ் 1 ஏவுகணையை நம்ம தயாரிச்சோம். அது மட்டும் இல்லாம இந்த பிரம்மோஸ் 2 ஏவுகணையை இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் தான் தயாரிச்சுட்டு வராங்க. அதுவும் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் 700 to 800 kilometre ரேஞ்சில் வந்து நம்ம இப்பொழுது டெவலப்மெண்ட்ல இருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா எளிதாக வந்து நீர்மூழ்கி கப்பலை வந்து அட்டாக் செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து எல்லா கிளைமேட்டுகளையும் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய கெப்பாசிட்டி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எதிரியினுடைய ரேடார் வந்து எங்க இருந்தாலும் எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவினுடைய ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி வந்து இதுல வந்து பிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் ஒரு முக்கியமான பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் வந்து 30 நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வந்து கிட்டத்தட்ட 30 நாளைக்கு தொடர்ந்து வந்து நீர்லேயே இருக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபியூல் வந்து இதில் ஊற்றக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை வந்து முக்கியமா பிளான் பண்ற என்னன்னா, இந்தியன் ஓஷன்ல, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதியில் முக்கியமாக இதை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து சைனாவினுடைய அத்துமீறல் தொடர்ந்து இந்திய பெருங்கடல் பகுதியில் தான் நிறைய வந்து நீர்மூழ்கி கப்பலையும் அல்லது ஆராய்ச்சி அப்படிங்கிற பேர்ல வந்து நிறைய கப்பலை வந்து உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது இலங்கை போன்ற பகுதிகளில் வந்து தொடர்ந்து கொண்டு வந்துருக்காங்க. அதை கண்காணிப்பதற்காக தான் இந்த மாதிரி ஒரு கப்பலை வந்து இந்தியா உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கப்பலுடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 409 மீட்டர் வந்து நீளம் இருக்கும். அதே மாதிரியே 50 அடி உயரம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான கப்பலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இப்பொழுது INS Tushil அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கப்பலுக்கு அப்புறம் இன்னொன்று வந்து INS Tughil அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாவது கப்பல் கூடிய விரைவில் தயாராகும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ப்ராஜெக்ட் 75 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 6 நீர்மூழ்கிக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் வந்து மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் 75 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து இப்பொழுதுதான் டெவலப்மெண்ட்ல இருக்கு. அதுக்கு முன்னாடியே இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து ரெடி ஆகுவது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.